மட்டக்களப்பு மாநகர சபை முதல்வருக்கு Pillaiyan எழுதியதாக குறிப்பிடப்படும் கடிதம் தற்போது பெரும் பேசுபொருளாக மாறியுள்ளது. பயங்கரவாத தடைச்சட்டத்தில் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டுள்ள Pillaiyan அந்த தடுப்பு முகாமிலிருந்து எவ்வாறு கடிதம் எழுதி அனுப்ப முடியும் என்ற பல்வேறு சந்தேகங்கள் வலுத்துள்ள நிலையில் தற்போது சிஐடியினரும் தீவிர விசாரணையில் இறங்கியுள்ளனர். மட்டக்களப்பில் நிர்மாணிக்கப்பட்ட பொது நூலகத்தை திறந்து மக்கள் பாவனைக்கு கையளிக்குமாறு வலியுறுத்தியே மட்டக்களப்பு மாநகர சபை முதல்வர் சிவம்பாக்கியநாதனுக்கு சிறையில் உள்ள Pillaiyan எழுதி கையெழுத்திட்ட கடிதம் ஒன்று சமூக வலைதளங்களில் பரவியிருந்தது. குறித்த நூலகம் 2012ஆம் ஆண்டு Pillaiyan கிழக்கு மாகாண முதலமைச்சராக இருந்தபோது கட்டுமான பணிகள் இடம்பெற்றதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன் பின்னர் 2015ஆம் ஆண்டு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு மைத்திரி ரணில் கூட்டணியில் நல்லாட்சி அமைக்கப்பட்டதை தொடர்ந்து Pillaiyan கைது செய்யப்பட்டு 5 வருடங்கள் சிறையில் அடைக்கப்பட்டிருந்தார். இவ்வாறான நிலையிலேயே 2020ஆம் ஆண்டு தான் விடுதலையானதை அடுத்து மீண்டும் குறித்த நூலகத்தின் கட்டுமான பணிகளை ஆரம்பித்து பெரும்பாலான வேலை திட்டங்களை முடித்துள்ளதாகவும், எனவே அதனை சீர் செய்து மக்கள் பாவனைக்காக திறந்து வைக்குமாறும் அந்த கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார். தற்போது சிஐடியினரின் தடுப்பு காவலில் இருக்கும் Pillaiyan எவ்வாறு புலனாய்வாளர்களுக்கு தெரியாது இந்த கடிதத்தை எழுதியிருக்க முடியும்? அதுவும் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைப்பிடப்பட்ட கடித தாளிலேயே இந்த கடிதம் எழுதப்பட்டுள்ளது. இந்த கடிதம் எழுதுவதற்கான கட்சியின் உத்தியோகபூர்வ கடிதத்தாள் குற்றப்புலனாய்வு திணைக்கள தடுப்பு காவலில் இருந்த பிள்ளையானின் கைகளுக்கு எப்படி கிடைத்தன? அவர் எழுதிய கடிதம் யார் மூலமாக வெளியில் அனுப்பப்பட்டது? புலனாய்வாளர்களின் தீவிர கண்காணிப்பையும் மீறி இந்த சம்பவம் எவ்வாறு நடைபெற்றது? அவ்வாறாயின் புலனாய்வாளர்களே பிள்ளையானுக்கு உதவி செய்கிறார்களா? இவற்றையெல்லாம் பார்க்கும்போது அனுர அரசாங்கமும் பிள்ளையானுக்கு காவல்காரர்களா என எண்ண தோன்றுகிறது. பிள்ளையானின் கைது வெளி உலகுக்கான வெறும் கண்துடைப்பா? Pillaiyan எழுதியதாக குறிப்பிடப்படும் இந்த கடிதம் மாநகர முதல்வரிடம் பகிரங்கமாகவே கையளிக்கப்பட்டுள்ளது. பிள்ளையானின் கட்சி ஆதரவாளர்கள் அதனை கையளித்துள்ளனர். அதன் பின்னர் Pillaiyan அனுப்பிய கடிதம் தொடர்பான விளக்கங்களையும் அவர்கள் பகிரங்கமாகவே தெரிவித்துள்ளனர். இவ்வாறு இருக்கையில் Pillaiyan தடுப்பு காவலில் இருந்து கடிதம் எழுதி அதனை வெளியில் அனுப்பும் வரையும் கண்டுகொள்ளாத புலனாய்வுத்துறை தற்போது விடயம் பொதுவெளியில் பேசுபொருளானதை அடுத்தே தற்போது விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். இவற்றையெல்லாம் பார்க்கும்போது சிறைச்சாலையில் Pillaiyan சகல வசதிகளுடனும் செல்வாக்காகவே வாழ்கிறார் போலும். அந்த கடிதம் கடந்த 30ஆம் திகதி மட்டக்களப்பு மாநகர முதல்வருக்கு அனுப்பப்பட்டுள்ளதாக தெரிய வருகிறது. இதனை அடுத்தே அந்த கடிதம் தொடர்பாக மாநகர சபை முதல்வர் சிவம் பாக்கியநாதனிடம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் அதிகாரிகள் வாக்குமூலம் பெற்றுள்ளனர். முன்னாள் ராஜாங்க அமைச்சரும் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைவருமான Pillaiyan என்று அழைக்கப்படும் சிவனேசதுரை சந்திரகாந்தன், முன்னாள் கிழக்கு பல்கலைக்கழக உபவேந்தர் பேராசிரியர் சுப்பிரமணியம் ரவீந்திரநாத் கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்ட சம்பவம் தொடர்பாக கடந்த ஏப்ரல் மாதம் 6ஆம் தேதி சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டார். பின்னர் அவர் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டு விசாரிக்கப்பட்டு வருகிறார். Pillaiyan பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டுள்ள சூழலில் அவரால் கடிதம் ஒன்று அனுப்பப்பட்டதாக கூறி சமூக வலைதளங்களில் வெளியிடப்பட்டுள்ளமை பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதேவேளை Pillaiyan அம்பலப்படுத்திய தகவல்களின்படி மேலும் பலரிடம் குற்றப்புலனாய்வுத்துறை விசாரணைகளை ஆரம்பித்துள்ள நிலையில் புலனாய்வு அமைப்புகளுடன் தொடர்பில் இருந்தார் எனவும் நல்லாட்சி அரசாங்கத்தின் போது Pillaiyan கைது செய்யப்பட்டிருந்த நிலையில் அவருடன் சிறையில் இருந்தார் என்ற அடிப்படையிலும் அண்மையில் கலீல் என்ற நபரிடம் விசாரணை மேற்கொண்ட போது மேலும் ஒரு அதிர்ச்சி தகவல் கிடைத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டது. இவர் பிள்ளையானுடன் நீண்ட காலமாக தொடர்பில் இருந்த நிலையில் பிள்ளையானின் பெயரில் சில கடிதங்களை அவர் எழுதியுள்ளதாகவும் சிஐடியினர் தெரிவித்துள்ளனர். அதேவேளை பிள்ளையானுடன் இருந்த முன்னாள் மாகாண சபை உறுப்பினர்கள் எட்வின் சில்வா, கிருஷ்ணன் ராஜா, ரங்கசாமி, கனகநாயகம் மற்றும் வினோத் ஆகிய 3 பேரிடமும் எதிர்காலத்தில் விசாரணை நடத்தப்படுமா என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்தும் Pillaiyan சர்ச்சையில் சிக்கிக்கொண்டே இருப்பது அவரின் விசாரணைகளை பல்வேறு கோணத்தில் திசை திருப்பும். மேலும் Pillaiyan பெரும் சிக்கலில் மூழ்கும் அபாயத்திலேயே இருக்கின்றார் என்பது தெரிகின்றது. இவரது குற்றங்கள் அனைத்தும் நிரூபிக்கப்படும் பட்சத்தில் இவர் எவ்வாறான தண்டனையை எதிர்கொள்ள நேரிடும் என்பது தொடர்பில் பலரும் பலவிதமான கருத்துக்களை பகிர்ந்து வருவதையும் அவதானிக்க முடிகின்றது. தமிழ் மக்களுக்கு எதிராக பல குற்றங்களை இழைத்த Pillaiyan மட்டக்களப்பின் தலைவராக சுற்றித்திருந்த போது தம்மை ஒரு மகான் போல காட்டிக்கொண்டார். மக்களுக்கு பல கண்துடைப்பு நாடகங்களை அரங்கேற்றியிருந்தார். இவ்வாறான நிலையில் தற்போது அவர் தொடர்பிலான பல குற்றச்சாட்டுகள், அவரால் மேற்கொள்ளப்பட்டதாக கூறப்படும் பல கொடூர செயல்கள் ஒவ்வொரு விசாரணைகளின் போதும் வெளிப்படுவதை அவதானிக்க முடிகிறது. இவ்வாறான நிலையில் தற்போதைய அரசாங்கம் மிக விரைவில் பிள்ளையானை நீதிமன்றில் முன்னிலைப்படுத்துவோம் என கூறியுள்ளது. அதற்கமைய அது தொடர்பிலான வேலை திட்டங்களை தீவிரமாக முன்னெடுத்து செல்கிறது. Pillaiyan சிறை மீள முடியாத அளவிற்கு அவர் கட்டம் கட்டப்பட்டுள்ளார். அப்படி இருக்கையில் Pillaiyan மட்டக்களப்பு முதல்வருக்கு எவ்வாறு கடிதம் அனுப்பியிருக்க முடியும் என்ற மக்களின் கேள்விக்கு அரசாங்கம் விரைவில் பதிலளிக்குமா அல்லது கடந்த அரசாங்கம் போன்றே இந்த அரசாங்கமும் பிள்ளையானின் வழக்கு விசாரணைகளை கிடப்பில் போட்டுவிடுவார்களா எனவும் மக்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.